பிரம்மா குமாரிகளின் தலைமையகத்தில் மீடியா துறையை சேர்ந்தவர்களுக்கு இருபத்தி ஆறு முதல் முப்பதாம் தேதி வரை மாநாடு நடக்கவிருக்கிறது. இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக பாரதம் மற்றும் நேபாளிலிருந்து பிரிண்ட் மீடியா, எலக்ட்ரானிக் மீடியா சேர்ந்தவர்கள் மற்றும் சைபர் மீடியாவை சேர்ந்தவர்கள் ஆயிரத்தி ஐநூறு பேர் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். இந்த மகா பெரிய மாநாட்டை துவக்கி வைப்பதற்காக ராஜஸ்தான் மாநிலத்தினுடைய கவர்னர் மரியாதைக்குரிய ஹரிபாவு பாகடே இருபத்தி ஏழாம் தேதி காலை பத்து மணி அளவில் நிகழ்ச்சியை துவங்கி வைப்பார். ஆனால் கவர்னர் இருபத்தி ஆறாம் தேதியே மவுண்ட் அபு பிரம்மகுமாரிகளின் தலைமையகத்தை விஜயம் செய்கின்றார். மேலும் அங்கே இரவு ஓய்வும் எடுப்பார். இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்பது மணி அளவில் மவுண்ட் அபுவிலிருந்து துவங்கி ஒன்பது ஐம்பத்தி ஐந்துக்கு சாந்திவன் வந்தடைவார். முதலிலே அவர் டைமண்ட் காட்டேஜுக்கு செல்வார். அதன் பிறகு அவ்யக்த லோகத்தில் பூக்களால் நினைவு அஞ்சலி கொடுப்பார். இந்த விஸ்வ வித்யாலயத்தின் தலைமையாகிய தீதி மோகினியையும் சந்திப்பார். இதன் பிறகு டைமண்ட் ஹாலில் நடக்க இருக்கக்கூடிய மீடியா துறையை சேர்ந்தவர்களின் அந்த மகா மாநாட்டினை துவங்கி வைப்பார். இதன் பிறகு மீடியா எக்ஸ்போவையும் பார்வையிடுகின்றார். இதன் பிறகு மதிய உணவுக்கு பிறகு சாந்திவனத்திலிருந்து விடை பெறுவார். இந்த மீடியா துறைக்கான மாநாடு ஐந்து நாட்கள் நடைபெறும். வெவ்வேறு டிஸ்கஷன் மூலமாக மீடியா துறையில் இருப்பவருடைய பொறுப்பினை எடுத்துரைப்பார்கள். குணங்களையும் மற்றும் சுபமான பார்வையிலான அந்த மீடியா துறைக்கான ஆழமான கலந்துரையாடல் செய்யப்படும்.